நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே. என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா?
டே முந்தையா, எதுக்குடா என் நண்பனோட சோத்த தின்ன? ஆமாம், இவர் பெரிய ஆணழகன் வந்துட்டார் பஞ்சாயத்து பண்ண. இதுக்கு முன்னாடி உன் மூஞ்ச கண்ணாடியில் பார்த்திருக்கியா? இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே நின்று மூஞ்சில் கோலம் போட்டுருவேன்.
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும் பண்ணி பருவலா.
சார், உங்கள் ஆர்டர் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, சாரி. ஏம்மா எப்போ ஆர்டர் போட்டேன், மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு இவ்வளோ லேட்டாக கொண்டு வர, ஓடிரு.
அதான்டா பண்ணி மேய்க்கிறவன பூரா பக்கத்துல வச்ச பத்தியா, என் புத்திய சப்பல்ஸ்ல அடி.
அச்சச்சோ, நேற்று தானே முட்டையை பார்த்தா இன்றைக்கி என்ன குஞ்சு இருக்குது, இது எப்போ வளர்றது, நான் முட்டையை திங்கிறது. இல்லை, இங்கே நல்லா வட்டம் போட்டுக்கிட்டு இருக்க, என்ன என் பிள்ளைய தூக்கிட்டு போகலான்னு பார்க்குறியா? அச்சச்சோ, இல்லை மேடம், தனியாக கஷ்டப்படுறீங்களே, சும்மா கம்பெனிக்கு. ரொம்ப நன்றி மச்சான், என்னையும் ஒரு ஆளாக மதித்து சரக்கு வாங்கி கொடுக்குறியே, நல்லா இருப்படா போடா. ஓகே மாமே. சரி சரி, என்னடா மூடி ஓப்பன் பண்ணதுக்கே தலைக்கேறிடுச்சோ?
சரவணா, டேய் சரவணா,
என்னடா சரக்கு இது? முதல் ரவுண்ட் இவ்வளவு போதையா இருக்கு.
ஏய் நிறுத்து, வாய் வலிக்க போகுது. டேய் ஓனரு, முதல்ல வந்து இதை நிறுத்துடா. இந்த சத்தத்தில் ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் போல இருக்கு. இந்த கன்றாவியை எங்க இருந்துடா பிடிச்ச?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
இந்த பிள்ளைங்க தான் மொபைலை பார்த்து பைத்தியமாக சுற்றுதுங்கன்னு பூனையை வாங்கி கொடுத்தா, இந்த பூனை அதுக்கு மேலே பைத்தியமெல்லாம் சுற்றுது பார், எப்படி எட்டி எட்டி பார்க்குதுன்னு. அந்த பைத்தியத்துக்கு இந்த பைத்தியத்தை வாங்கி கொடுத்தா, இந்த பைத்தியத்துக்கு என்னத்தை வாங்கி கொடுக்குறது?
சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட மாட்ட.
என்ன சித்தப்பா இந்த பக்கம் இடம் தெரியாம வந்துட்டியா? டேய் நான் புள்ளிடா, என்னடா என்னையே மிரட்டுற?
முகத்தையும் உடம்பையும் முறப்பா வச்சிருக்க, கால கடகடன் ஆடுது.
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
ஒழுங்கா இங்கேருந்து போயிடு, சாம்பாருக்கு புளி இல்லை, உன்னை எடுத்து கரைச்சிருவேன். என்னடா அது, ஒரு பையன் வாங்க மாட்டான்.
சூடா இருக்கு, ஆத்திட்டு இருக்க போடா. ஈ அடிச்சிட்டு இருக்கு, ஓட்டிட்டு இருக்க.
பாம்பு பல்லி தேளுன்னு எல்லாத்தையும் அடிச்சு நவுத்துறானுவ, இதை திங்க எங்க வலிக்குது? இல்லை சப்பமுக்கா வந்து காய்கறி வாங்கிட்டு போறது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்குங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். அடே கொஞ்சம் நில்லுங்கடா, நானும் வரேன். டேய் தம்பி சொன்னா கேளு, நாங்களாம் வாத்து, நீ கோழி குஞ்சுடா. ஐயோ ஆண்டி, நானும் வாத்து குஞ்சுதான். இங்க பாருங்க நான் எப்படி நீந்துறேன்னு. அத்தாடி, இன்னும் நம்ம சாகலையா? இன்னும் உயிரோட தான் இருக்குமா? அவங்க வந்தாங்கன்னா குச்சியில் குத்தி குத்தி திம்பானுங்க, கிளம்பிடுவோம்.
ஆண்டவா, என்ன ஒரு கல்யாண கும்பலே திரண்டு வந்துட்டு இருக்கு. ஆமா.
டே ஓனரு, அந்த இளவடத்தவன் குளிக்கலடா, அது மேலே மோந்து பாரு, என்னமா நாறுது. அடே உன் மேலே தான் நாறுது, வேணாம்னா போ. சரி நீ இறங்கு, நீ வாடா. எப்பா உன்னை தூக்கவே முடியல, தின்னு தின்னு எருமை மாடு மாதிரி அதான் என்னால் தூக்க முடியல.
மம்மி மம்மி உனக்கு பிடிக்கும்ல, இந்தா தின்னு. எதுக்கு மம்மி பயப்படுற? நல்லா ஹோட்டலில் மட்டும் 10 பாம்பு வாங்கி திங்கிறல்ல, இப்போ மட்டும் எதுக்கு பயப்படுற?
இவன் என்ன குரங்க விட மோசமா தவிரா?
அடே அடே விட்றா அவனை, எங்கடா பிடிச்சி கிடைக்கிற? ஐயோ பாஸ் தூர போயா, யாருக்கே ரூட்டு விட்றான், இப்போ எப்படி ரூட்டு விட்றான்னு பார்க்குறேன். அட பாவி, வயலில் எலி பிடிக்கிறவனா இருப்பானோ, இந்த பிடி பிடிக்கிறான்.
பைசன் பொண்ணு வந்துருக்கு பாருங்க.
ஏன்டா எத்தனை பொண்ணு உனக்கு காட்டின, எந்த பொண்ணுமே உனக்கு பிடிக்கலையா? சிலுக்கு தான் வேணுமோ? மூஞ்சியை பாரு, முள்ளமன்றி ஆட்டம் சாவு. போதியா போதியா, ரொம்ப லென்த்தாக போய்கிட்டு இருக்கு. சனி ஞாயிறு லீவ் விட்டா போதுமே வீட்டை விட்டு நவர்றதே இல்லை.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்த.
எப்பா என்ன வெயில், என்ன மச்சி வீட்டில் ஒரு ஏசி போடுறதில்ல, என்ன அரியா இருக்குது. பார்த்து சரிடா, கொத்தோட கையில் வந்துட போகுது.
இது என்ன பிரமாதம், இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஹை சோறு சோறு சோறு, நான் ஒன்று எடுத்துக்கிறேன். அடே எனக்கே கொஞ்சம் தாண்டா இருக்கு, உன்னை இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது, உன் வாய்க்கு பூட்டு போடுறேன். அட பாவி, மாட்டினா மாட்டினா ஒரு துவைச்ச சாக்ஸை மாட்டக்கூடாது, என்ன கப்பு. ஹை ஜிகிடி, நீ ரொம்ப அழகாக இருக்க, ஓடி போலாமா?
என்ன பிகரு, என்ன பீஸு.
டேய் முதல்ல போய் டாக்டரை பாருடா, இந்த காலை வச்சுக்கிட்டு எப்படி என் கூட ஓடி வருவேன்? ஐயோ இந்த நேரம் பார்த்து காலு சைடு வாங்குதே.
ஒரு சுறவழி கிளம்பியதே.
கொடுத்து வச்சவன் புருஷன் பொண்டாட்டினா இப்படி இருக்கணும். நமக்கும் தான் ஒருத்தி வாச்சிருக்காளே, ட்ரை பண்ணி பார்ப்போம். ஐயோ கட்டையில் போகிற வயசில் உனக்கு ரொமான்ஸா? போய் அங்கிட்டு. ஹை செல்லம், நீ தான் என் உசுறு, மற்றதெல்லாம் கொசுறு. என்னையா தத்துவமாக பொழியிற? என்ன குடிச்சிருக்கியா? என் பொண்டாட்டி மேலே சத்தியமாக இல்லை. அப்போ நான் யாரு?
நிஷாவை நினைச்சுக்கிட்டு உஷா கூட வாழ முடியாது. அப்படி வாழ்ந்தா இது அவளுக்கு செய்யற துரோகம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்குங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். ஐயோ அம்மா, இப்படி பிடிச்சி கசக்கிட்டானே, வயலில் எலி பிடிக்கிறவனா இருப்பானோ? போடாங் இவனை. என்ன பின்னாடி ஒரு டமால்னு ஒரு சத்தம், வண்டிக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. ஐயோ டயர் ரெண்டும் பிச்சுக்கிட்டு போகுது. சீக்கிரம் வாடி ஓடிடலாம், இல்லைன்னா ஓட்டி ஓட்டியே தேய்ச்சிருவானவன், எங்கேயாவது போய் பொழைச்சிக்கலாம். ஏஞ்சி வாடா. வர முடியாது போடி, தூக்கு, அப்பதான் வருவேன். சரி வா, வந்து தொலை. ம் சரி போகலாம், ரைட்.
யோ நைனா, கூப்பிட்ட நைனா, நீ பாட்டு கதவை சாத்திட்டு கிளம்பிட்ட.
டேய் தகப்பா, நான் கேக்குற கேள்விக்கு நீ பதில் சொல்றா.
My son.
நீ என்ன பெத்தியா இல்லை வாடகைக்கு வாங்கிட்டு வந்தியா? என்ன அம்போடு விட்டுட்டு போற? சாரிப்பா, கவனிக்கல. டோர் ஓப்பன் பண்ண, சாரி பூரின்னு. ஏண்டா தெகப்பு தலையா, எதுக்குடா என்ன அடிச்ச?
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
தக்காளி உன் மண்டையை உடைச்ச மாவிளக்கு ஏத்துறேன். தூங்குறத பாரு, காலை கிளப்பிக்கிட்டு எந்திரா. ஐயோ பாஸ், நைட்டு பூரா ஒரே வேலை, போயா தூர. ஆமாம், இவர் பெரிய நாசா விஞ்ஞானி, நைட்டு பூரா ரிசர்ச் பண்ணிட்டு தூங்கிட்டு இருக்காரு. ஏந்திரி நாய, வீடு பூரா எலியா இருக்கு, போய் பிடி, அப்பதான் உனக்கு சோறு. இந்தாடா தின்னு. தேரிக்க சோத்துல வந்து கையடியா, நானே தின்னுக்கிறேன். ஏ ஆத்தா தூரப்படி, இது எனக்கே பத்தாது, வந்துட்ட பங்குக்கு. டேய் நான் உன் அம்மாடா. அம்மானா சும்மா இருக்கணும், தாயா பிள்ளையா இருந்தாலும் வாயும் வயிறு வேற.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போ.
சீக்கிரம் சீக்கிரம் வைப்பா, நான் தோன்றேன். என்ன வெயில் அடிக்குது, அடிக்கிற வெயில கண்ணெல்லாம் அவிஞ்சிரும் போல இருக்கு. இந்த மனுஷ பயலுக்கு மரத்தை வளங்கடான்னா மண்டையில மயிரத்தை வளர்க்குறானுங்க. யாரா அது? மூஞ்சியை காணோம், முள் புதர் மாதிரி முடிதான் இருக்கு. ஓ, மூஞ்சி இங்கே இருக்கா? ஏலே யாரில் நீ செவத்தில் பல்லி மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்க? ஏலே போன வாரம் காய போட்டிருந்த சட்டியை தூக்கிட்டு போனதானே நீ?
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
அடே அடே யாழ என்னடா பண்ற? டே ஓனரு, என் கண்ணு முன்னாடி என்னென்ன பண்றா பாரியா. அடிங்க அப்படியே பாயிர, திரும்ப வந்த கட் பண்ணி விட்டுருவேன். பாஸு, வெறும் டிவி போட்டால் எப்படி பார்க்கறது? ஒரு கேஎஃப்சி கோக்கு பாப்கார்னு வாங்கி கொடுத்தா போர் அடிக்காதுல்ல? சரி, அந்த ஃபேனையாவது கூட்டி வை, வேர்க்குதுல்ல.
அதான்டா பண்ணி மேய்க்கிறவன பூரா பக்கத்துல வச்ச பத்தியா, என் புத்திய சப்பல்ஸ்ல அடிக்கிறான்.
பஸ் பஸ், தயவு செஞ்சு உள்ளே போங்க. உங்களை பார்த்துக்க சொல்லி எனக்கு உத்தரவு. நீங்கள் வெளியே போனால் பின்னி பெடல் எடுத்துருவாங்க. கிடைக்கிற கஞ்சா குழுக்க ஆப்பு வச்சிடாதீங்க. சொல்லிக்கிட்டே இருக்க உம்பாட்டுக்கு போகிற உள்ளே போடா ஆபாயில் வாயா.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.